தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய் ரசிகர்களுக்கு பயந்து பணிந்து போன பிரபல பெண் தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக வெற்றி கழக தொண்டர்களின் மிரட்டலுக்கு பயந்து பணிந்து போன பிரபல பெண் தலைவர். பிரபல பெண் தலைவர் வீரலட்சுமி. இவர் தெலுங்கர், தமிழர் கிடையாது. இவருடைய பெயர் ஆனந்தி நாயுடு. மதிமுக சார்பில் இவர் 2016ஆம் ஆண்டு பல்லாவரம் தொகுதியில் மக்கள் நல கூட்டணியில் போட்டியிட்டு 5000 வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்தவர். வீரலட்சுமி பிறகு தமிழர் முன்னேற்றப்படை என்ற ஒரு பெயரில் ஒரு அமைப்பை நிறுவி சென்னையை சுற்றியுள்ள மாவட்டங்களில் கட்ட பஞ்சாயத்து மற்றும் சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு வருகிறார். இவரை குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும் என்று பல புகார்கள் காவல்துறைக்கு அனுப்பப்பட்டுள்ளன. இவர் அரசியல் கட்சி தலைவர்களை சீண்டுவதிலேயே, விளம்பரம் தேடுவதிலேயே, ஊடகங்களில் விளம்பரம் தேடுவதிலேயே கவனமாக இருப்பார். சீமான், அண்ணாமலை, விஜய் உள்ளிட்ட பல தலைவர்களை சீண்டி இவர் விளம்பரம் தேடிக்கொள்வார். சமீபத்தில் விஜயை குறித்து தற்குறி என்றும் விஜயை குறித்தும் கீழ்த்தரமாக விமர்சித்தார். விஜய் ரசிகர்களுக்கு பெண் கொடுக்க கூடாது, விஜய் ரசிகர்களுக்கு யாரும் பொண்ணு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி வீடியோலாம் வெளியிட்டு இருந்தாப்புல. இந்த சூழ்நிலையில தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் ஆனந்தி என்ற வீரலட்சுமிய போய் மிரட்டியிருக்காங்க. மிரட்டின மிரட்டல அந்த அம்மா பயந்து போச்சு. அவங்க மிரட்டின மிரட்டல்ல அந்த அம்மா பயந்து போய் தொட நடுங்கி கடைசியில அது ஒரு காணொலி வெளியிட்டிருக்கு. விஜய் அண்ணா மன்னிச்சுக்கோங்க அண்ணா, விஜய் அண்ணா மன்னிச்சுக்கோங்க அண்ணான்னு சொல்லி காணொலி வெளியிட்டுட்டு இப்போ சைலண்ட் ஆயிடுச்சு. அதான் உண்மை. இப்போ கொஞ்ச நாளைக்கு சைலண்டா இருப்பாங்க. பழையபடி அவங்க களத்துக்கு வர்றாங்களா, இதே மாதிரி சைலண்ட் மோட்ல இருப்பாங்களா அப்படின்னு தெரியல. இந்த வீரலட்சுமி எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி பிரபல தலைவர்களை வந்து சீண்டுவதன் மூலமாக ஊடகங்களில் பிரபலமாகலாம், விளம்பரம் தேடிக்கொள்ளலாம் என்ற நோக்கத்தோடு ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருப்பாங்க. இப்ப விஜய் ரசிகர்கள் போட்ட போடுல இந்த அம்மா அடங்கி போயிருச்சு.